இந்துக்களாக இருக்கக்கூடிய நீ எதுல வேணாலும் இரு, எந்த சமுதாய ஜாதி இனம் இது எல்லாத்தையும் தாண்டி நீ செட்டியாரா இருந்தாலும் சரி, கவுண்டரா இருந்தாலும் சரி, முதலியாரா இருந்தாலும் சரி, எந்த ஜாதியில இருந்தாலும் சரி, நீ முதல்ல இந்துக்களாக இரு, ஒற்றுமையாக இரு, இந்து முன்னணியில நீ உறுப்பினராக இரு. முதல்ல நீ குடும்பம் குடும்பமாக நான் வந்து இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஆண்டவரை வந்து கேவலமா பேசுற ஒரு அயோக்கிய பேசிட முடியுமா? அவன் பேர் என்னங்க? அவன் பேரு வெள்ளி முத்தா தங்க முத்தா, கேடுகட்ட பையனுடைய அவனுடைய எச்சக்கலையினுடைய பேரை கூட சொல்ல உச்சரிக்க கூடாது. தமிழ்நாட்டில் நடமாடலாமா அவன மாதிரி ஆட்கள் எல்லாமே? அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு இந்துக்களுடைய யுகமாக இருக்க வேண்டும், இந்துக்களுடைய ஆண்டாக இருக்க வேண்டும் என்பதை நினைவிலே கொண்டு வரக்கூடிய ஆண்டு நமது ஆண்டு. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே காவி பணனுடைய கொடி பறக்க வேண்டும் இல்லை. ஆனால் ஒரு பிள்ளையார் அதிகமாயிடக்கூடாது, அதுல மட்டும் வந்து கவனமா இருக்கணும். தமிழகத்தினுடைய அரசு முழு கவனம் செலுத்தி எங்கேயாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு இடத்தில் வந்து ஒரு விநாயகர் சிலையை வந்து அதிகப்படுத்தக்கூடாது. அதுதான் காவல்துறையினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு குறிப்பு, ஒரு இலக்கு. இந்த முறை தெற்கு மாவட்டம் புறநகரில் வந்து 1650 சிலைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கின்றதாக சொல்லுகின்றார் என்று ஒரு குறிப்பு சொன்னால், போன முறை வந்து 1800 இருக்கணும், இந்த முறை 100 விட கம்மியா குறைச்சு சொல்லுங்க. சூப்பர், வெரி குட், அற்புதமாக பணி செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி வாழ்த்துக்கள் தலைமையிலிருந்து வரும். அடுத்த முறை 1400, அப்புறம் 1000, அப்புறம் 100 ஆகும். ஆனால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், இது என்ன தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது? நம்ம சாமி, நம்ம கோயில், நாமே பாதுகாப்போம். யாருக்கு தேவை இந்த காவல்துறையுடைய அனுமதி? யாருக்கு தேவை? யார் கேட்க போறா இந்த அனுமதி? அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு வீடு வீடாக, தெரு தெருவாக, வீதி வீதியாக விநாயகர் சிலை இருக்கும். கண்கொள்ள காட்சியாக இந்த பொள்ளாச்சி முழுவதுமே விநாயகர் சிலை இருக்கும். யார் தடுப்பாங்கன்னு பார்ப்போம். இந்த இந்து விரோத சக்திகள் எல்லாம் அழிக்கப்படும். இந்துக்கள் கூடிய கூட்டம் சென்னிமலையிலுமே, நீ சிக்கந்தர் மலைன்னு சொன்ன போதும், மதுரையிலே நடந்த இந்துக்களினுடைய எழுச்சி மாநாட்டில் கூடிய கூட்டம் எவனும் மறந்திருக்க முடியாது. அது ஒரு சாம்பிள் தான், அது ஒரே ஒரு சாம்பிள் தான். அது ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் சொன்னாரு, ஆமா நாங்கெல்லாம் வந்து ஒற்றுமையா ஓட்டு போடுறோம், நாங்கெல்லாம் வந்து ஒருமையா இருந்து நம்ம வந்து சர்ச்சில் ஓட்டு போடுறோம், நம்ம வந்து எல்லாத்தையும் முடிவு பண்றோம். அவங்க வந்து முஸ்லீம்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கரெக்டா முடிவு எடுத்து ஒரே இதுக்காக ஓட்டு போடுறாங்க. இந்துக்கள் தான் நீங்க பெரும்பான்மையா இருக்கீங்களா, ஒன்னா சேர்ந்து ஓட்டு போட வேண்டியது தானே, யாரு வேண்டாம்னு சொன்னா எவ்வளவு ஒரு கேவலமான வார்த்தையை விடுவிக்கின்ற வந்தாரிகளுக்கு வந்து இந்த வார்த்தைகள் வாயிலிருந்து வர முடியுமா?
எங்கே சென்று கொண்டிருக்கிற நம்முடைய கலாச்சாரம், எங்கே சென்று கொண்டிருக்கிற நம்முடைய பண்பாடு, நம்முடைய வீரம் எங்கே இருக்கின்றது, பண்பாடு எங்கே இருக்கின்றது? ராமகோபால்ஜி அவர்கள் வந்து எதற்காக உயிர் நீத்தார்களோ அந்த இயக்கம் எங்கே போய்விட்டது? இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டும், தாய்மார்கள் சிந்திக்க வேண்டும், குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவன் சொல்லிக் கொடுக்கிறாங்க குரானை, அவன் சொல்லிக் கொடுக்கிறாங்க வந்து அவனுடைய சர்ச்சில் அவனுடைய மதம் இதை வந்து சொல்லிக் கொடுக்கிறாங்க விஷயத்தை. நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்முடைய கம்பராமாயணத்தை சொல்லிக் கொடுக்கணும், மகாபாரதத்தை சொல்லிக் கொடுக்கணும், பகவத்கீதையை சொல்லிக் கொடுக்கணும். நம்ம எதை சொல்லிக் கொடுக்கின்றோம்? கோவிலுக்கு வாரமான ரெண்டு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிக் கொடுக்கிறோமா? சொல்லிக் கொடுக்க வேண்டும். கலாச்சாரத்தை மறக்க கூடாது. எதற்காக வந்து இன்னொரு நீத்தார வீர சிவாஜியாருடைய வீர சிவாஜியுடைய வரலாற்றை மறக்கக்கூடாது, நினைவிலே கொள்ள வேண்டும். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வரலாற்றை நினைவிலே கொள்ள வேண்டும். மருது சகோதரன் நினைவிலே கொள்ள வேண்டும். தீரன் சின்னமலை நினைவிலே கொள்ள வேண்டும். ராமகோபால் ஜி அவருடைய நினைவிலே கொள்ள, கடைசியாக இன்னொரு தன்னுடைய சசிகுமார் நினைவிலே கொள்ள வேண்டும். ஒருத்தரும் வந்து இந்துக்களாக இருக்கக்கூடிய நீ எதுல வேணாலும் இரு, எந்த சமுதாய ஜாதி இனம் இது எல்லாத்தையும் தாண்டி நீ செட்டியாரா இருந்தாலும் சரி, கவுண்டரா இருந்தாலும் சரி, முதலியாரா இருந்தாலும் சரி, எந்த ஜாதியில இருந்தாலும் சரி, நீ முதல்ல இந்துக்களாக இரு, ஒற்றுமையாக இரு, இந்து முன்னணியில நீ உறுப்பினராக இரு. முதல்ல நீ குடும்பம் குடும்பமாக நாம் வந்து இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா ஆண்டவரை வந்து கேவலமா பேசுற ஒரு அயோக்கிய பேசிட முடியுமா? அவன் பேர் என்னங்க? அவன் பேரு வெள்ளி முத்தா தங்க முத்தா, கேடு கட்ட பையனுடைய அவனுடைய எச்சக்கலையினுடைய பேரை கூட சொல்ல உச்சரிக்க கூடாது. தமிழ்நாட்டில் நடமாடலாமா அவன மாதிரி ஆட்கள் எல்லாமே? அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு இந்துக்களுடைய யுகமாக இருக்க வேண்டும், இந்துக்களுடைய ஆண்டாக இருக்க வேண்டும் என்பதை நினைவிலே கொண்டு வரக்கூடிய ஆண்டு நமது ஆண்டு. செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே காவி பணனுடைய கொடி பறக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். பாரத் மாதா கி.